லேடிஸ்லாம் தோட்டத்துக்குள்ளே மருந்தடி இருக்காங்க. இந்த மாதிரி பேட்ரி ஸ்ப்ரேயர் பைப் வந்துங்க இந்த மாதிரி சைக்கிள் வீல் ரெண்டு போட்டு செட் பண்ணியிருக்கேன். சின்ன வீலாக இருந்தால் வரப்பில் ஏறும்போது உளுந்துருதுங்க. இந்த மாதிரி பெரிய வீலாக போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வரப்பில் ஏறும்போது உழுகாது, ஈஸியாக இழுத்துட்டு போய்க்கலாங்க. வீல் வந்து பெருசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக சுற்றி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அடி அரை அடி வரப்பில் இருந்தாலும் கூட மேலே ஏறி வந்துங்க, எதுவுமே உழுகாது. பார்த்தீங்கன்னா தண்ணியோடு இருந்தாலுமே ஈஸியாக வந்து ஏறி வந்துங்க. இந்த மாதிரி இழுத்துட்டு போய்க்கலாம், எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாங்க. நம்மளுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஆகாது. காட்டுக்குள்ளே ஒரு லேடிஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 20 கிலோ தண்ணி வந்து பைப் ஒரு 8 கிலோ வந்துடுது. 28 30 கிலோவோட தூக்கிட்டு போய் அடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு டைம் நம்ம சார்ஜ் போட்டோம்னா ஒரு 10 டேங்க் அடிக்கலாங்க. ஆனால் 10 டேங்க் அடிக்கிற போது ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம ஓசு வேண்டாலும் நீளமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி சைக்கிள் வீல் போட்டு நம்ம செட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து இழுத்துட்டு நம்ம அடிச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா இதில் வந்து கையிலையும் பிடிச்சிக்கலாம், அங்கங்கே நிறுத்த வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ஒரு ஐடியா பண்ணியிருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம செஞ்சுக்கலாங்க. செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா ரொம்ப சௌகரியமாக இருக்கும் பார்த்துக்கலாம்.